நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. மானாமதுரை அருகிலுள்ள சிப்காட் வணிக வளாகத்தில் புதியதாக அமையவுள்ள பதிமூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த உயிரி மருத்துவ கழிவுகளை சேகரித்து மானாமதுரை சிப்காட் வளாகத்தில் அமைக்கக்கூடிய ஐதராபாத்தை சேர்ந்த தனியார் நிறுவனத்திற்கு சிவகங்கை மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளித்ததை கண்டித்தும், சுத்திகரிப்பு ஆலையை பொதுமக்கள் சுகாதார சீர்கேடு மற்றும் உயிருக்கு அச்சுறுத்தும் வகையில் அமையக்கூடிய நிறுவனமானது இங்கு அமையக்கூடாது என்றும், இதன் மூலம் பொதுமக்களுக்கு பல்வேறு உடல்நலக் குறைபாடுகள் மற்றும் பிரச்சனைகள் ஏற்படும் என்றும், இந்த நிறுவனத்தை மானாமதுரையில் அமைக்கக்கூடாது என்றும் அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு செய்தனர். இதில் மானாமதுரை சிபிஐ, சிபிஎம், வைகை குண்டாறு அனைத்து விவசாயிகள் சங்கம், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம், நாம் தமிழர் கட்சி மற்றும் பிற கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இதில் மனிதர்களை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் இங்கு செயல்படக்கூடாது என்றும், அதற்கு எந்தவிதமான போராட்டங்களுக்கும் தயார் என்றும், அதேபோன்று சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதில் வருகின்ற பதினாறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுப்பது என்றும் முடிவு செய்யப்பட்டது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தினேஷ்குமார்.